Nee Naan Kaadhal சீரியலில் இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் வந்து நம்ம abi கூப்பிடாம காதில் கேட்காம நம்ம raghav கிளம்பி ஆபீஸுக்கு போயிடுறாப்புல. இதை பார்க்குற முரளி வேணும்னே அபிகிட்ட வந்து உன் மேலே இருக்கிற கோவத்தில் தான் அவர் கண்டுக்காமல் போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே abi இருந்துக்கிட்டு இல்லை இல்லை அவருக்கெல்லாம் என் மேலாம் கோவம்லாம் ஒன்றும் இல்லையே, பாருங்க நைட்டு வேணா எனக்கு அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கிக்கிட்டு வருவார் அப்படின்னு abi முரளிக்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லும் போது அண்ணான்னு வேறையா சொல்லி சொல்கிறாங்க, முரளியை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே. சும்மா பேச்சுக்கெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, கண்டிப்பாக அவர்லாம் வாங்கிக்கிட்டு வர மாட்டார் அப்படின்னு நம்ம முரளி சொல்ல, நம்ம abi எப்படியாச்சும் அவரை மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆபீஸுக்கு ஃபோன் மேலே ஃபோன் போட்டு எப்படியோ raghav கிட்ட மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிக்கிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாப்புல. ஸோ நம்ம raghav ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மீட்டிங்கில் இருந்திருப்பாப்லையாட்டுக்கு. மீட்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வரும்பொழுது நம்ம ராகவோட பேக்கில் மல்லிகைப்பூ இருக்குது. ஸோ abi வந்து வேற எதுக்கோ வாங்கிட்டு வர சொல்லியிருக்காட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மத்தியிலையுமே அந்த மல்லிகைப்பூவை எடுத்து இந்தா நீ வாங்கிட்டு வர சொன்னதில்ல மல்லிகைப்பூ இந்தா அப்படின்னு கொடுத்துட்றாரு. ஸோ அபிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது, முரளிக்கு பயங்கர வெறுப்பாயிடுது. இதுதாங்க இந்த வாரத்திற்கான ப்ரோமோவில் காமிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.